எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ரீசெண்டாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சம்பள நிர்ணய சபை ஊடாக 1700 ரூபா சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துருக்கோம். இதுக்கு நான் நாட்டின் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போன்று குறிப்பாக முன்னாள் அமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார் அவர்களுக்கு நான் மலையக மக்கள் சார்பாக நன்றி கட்டாயம் சொல்லி ஆகணும். என்னதான் அவர் அமைச்சரவையில் இன்றைக்கி இல்லைன்னா கூட அவரோட செயல்பாடுகள்னாலையும் அவரோட விடாமுயற்சினாலையும் மட்டும்தான் இது சாத்தியமானுச்சு. அதே நேரத்தில் நான் மக்களுக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பொறுமையாக இருந்திருக்காங்க இவ்வளோ காலமும். காரணம் வந்து எல்லாருக்கும் தெரியும், முதல் தடவை நாங்கள் வந்து வர்த்தமானி வெளியீட்டு செஞ்சோம். அது சம்மந்தமாகவும் நான் தெளிவுபடுத்தியிருந்தேன் அதில் என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சுன்னு. ஆகவே தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு பொறிமுறையை உருவாக்க வேண்டியதாக இருந்துச்சு. இதில் வந்து நான் சமீபத்தில் பார்த்தேன், இந்த சம்பள நிர்ணய சபை தீர்மானத்துக்கு பிற்பாடு சில அரசியல் தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இது வந்து ஒரு ஏமாற்றம், இது ஒரு துரோகம் அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாங்க. நான் அவங்க எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு மனசு வச்சா கட்டாயம் நடக்காது. ஆனால் அதே நேரத்தில் முழு மனசோட நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம், சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துருக்கோம். இது மலையக மக்களுக்கும் இன்றைக்கி தெரியுது. ஏன்னா இந்த 1700 ரூபா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மே 1ஆம் தேதி நாங்கள் வெளியிட்ட வர்த்தமானியில் வந்து 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸும் சேர்த்துருந்தோம். அன்னைக்கு நாங்கள் வாங்கி தரும்போது நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை இதுக்கு நாங்களும் ஒத்துழைச்சி வாங்கி கொடுத்தோம், நாங்களும் அழுத்தம் தெரிவித்து வாங்கி கொடுத்தோன்னு. நான் இன்னைக்கு ஊடக நண்பர்கள்கிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறேன், இந்த சம்பளத்துக்கு யாரும் வந்து பேர் போட முடியாது. ஏன்னா இது வந்து நாங்கள் ஒரு அரசியல் நோக்கத்தோடு பண்ணல. 2021 மக்களுக்கு 1000 ரூபா கிடைச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் 2023 இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்து கூட பெருந்தோட்ட நிறுவனங்கள் வேணும்னே புறக்கணிச்சாங்க. நாங்கள் பல்வேறு தடவை பல்வேறு தரப்பினர்கள் கிட்ட கோரிக்கை விட்டிருந்தோம். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பாராளுமன்றத்துலேயும் நாங்கள் பல்வேறு முறை கோரிக்கை விட்டிருக்கோம். நானும் விட்டிருக்கேன், கௌரவ ஜனாதிபதியே விட்டிருக்காரு இது சம்மந்தமாக. அதாவது அனைத்து தொழிற்சங்கங்களும் அரசியல் தரப்பினர்களும் கட்சி பேதமின்றி இந்த மக்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி தர எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு. ஆனால் எவ்வளோ தடவை நாங்கள் கேட்டிருந்தா கூட இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவு யாருமே வந்து கை தூக்குனதே கிடையாது சம்பளத்தை வாங்கி கொடுங்கன்னு. அன்னைக்கு கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட ஜனாதிபதியின் கூட்டத்தில் கூட ஜனாதிபதி அவர்களே நேரடியாக சொல்கிறாரு, இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை தவிர வேறு எந்த தரப்பினரும் இதுக்கு முன்னால் வரலன்னு. இது சம்மந்தமாக ஜனாதிபதி 2 கலந்துரையாடல் ஏற்பாடு செஞ்சார் மலையக கட்சிகளோடு. ஆனால் அந்த 2 கலந்துரையாடலையும் சம்பள பிரச்சனையை கோரிக்கையாக அவங்க முன் வைக்கலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து என்றைக்குமே எல்லாரையும் ஒன்றிணைந்து அரசியல் செய்யணும்னு தான் நினைக்கிறோம். என்னோட நிலப்பாட்டும் இவ்வளோ காலமாக அப்படி தான் இருந்திருக்கு, அப்படி தான் இருக்கும். ஆனால் மக்கள் ஒரு விஷயம் சிந்திக்கணும். நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாரையும் ஒன்றா கொண்டு போகணும்னு நினைக்கும் போது அரசியல் நோக்கத்தை பின்னணியாக வச்சு இந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிற சில அரசியல்வாதிகளும் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போன தடவை வர்த்தமானி நாங்கள் வாபஸ் வாங்கும்போது உண்மைக்கும் மக்கள் வந்து வேதனைப்பட்டாங்க. ஏன்னா மக்களுக்கும் தெரியல ஏன் வர்த்தமானியை வாபஸ் வாங்கணும்னு. ஆனால் அது ஒரு காரணத்தினால தான் நாங்கள் வாங்கினோம். இந்த மக்கள் அப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு மலையக மக்களை பிரதித்துவப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு அரசியல்வாதி ஒருவர் ஊடகத்துக்கு முன்னால் வந்து சொல்கிறாரு, நான் அப்பே சொன்னேன் தானே கிடைக்காதுன்னு சந்தோஷப்பட்டார். மக்களோட துன்பத்தை வச்சு சந்தோஷப்பட்டு அரசியல் பிரச்சாரம் செய்யணும்னு அந்த மாதிரி பொழப்பு நாங்கள் நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஜனாதிபதி அவர்களுக்கும் அந்த மாதிரி அவசியம் கிடையாது. இன்னைக்கு மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் சம்பள பிரச்சனை மட்டும் எங்களோட பிரச்சனை கிடையாது. அதை கருத்தில் கொண்டு தான் ஜனாதிபதி அவர்கள் வந்து சம்பள பிரச்சனை மட்டும் இல்லாமல் காணி உரிமை சம்மந்தமாகவும் எங்களுக்கு 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தார். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் இருந்துச்சு வேலை செய்கிறதுக்கு. அந்த ஒரு வருஷத்தில் பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி, பல்வேறு தடைகளை தாண்டி இன்றைக்கி வந்து 1047 டீட்ஸை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். தேர்தல் சட்டம்னால கொடுக்க முடியல. இதை வந்து சில பேர் இல்லை நாங்கள் வந்து தேர்தலுக்காண்டி சொல்கிறோம்னு நினச்சா ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலியமாக உங்கள் எல்லாருக்கும் அந்த உண்மை தெரிய வரலாம், நாங்கள் எவ்வளோ தயார் செஞ்சுருக்கோம்னு.